ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 7ஆம் திருமொழி 10வது பாசுரம், திருவல்லவாழ் பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம். மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறைகுலா வண்டறை சோலை சூழ் கோலநீள் ஆலிநாடன் கரையுலா வேல்வல்ல கலியன்வாய் ஒலியிவை கற்றுவல்லார் இறைவராயிரு நிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறைகுலா வண்டறை சோலைசூழ் கோலநீள் ஆலிநாடன் கரைஉலா வேல்வல்ல கலியன்வாய் ஒலியிவை கற்றுவல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. மறைவலார் வேதத்தில் வல்லவர்கள், வல்லார் வல்லாருங்கிறத வலார்னு போட்டிருக்கார். மறைவலார் வேதத்தில் வல்லவர்கள், குறைவிலார் வாழ்க்கையில் ரொம்ப திருப்தியாக இருக்கிறவா எல்லாரும். இந்த ஊரில் இருக்கிறவாள்லாம் எந்த குறையும் முடியாது, குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி நிலைமையில உண்மையான வாய் வார்த்தை இல்லை, மனசளவில் குறைவு ஏதும் இல்லாதவர்கள். உறையும் ஊர், அப்படிப்பட்டவர்கள் வாழ்கின்ற ஊரான வல்லவாழ் அடிகள் தம்மை, திருவல்லவாழில் இருந்திருக்கும் இந்த பெருமானுடைய பெருமானை சிறைகுலா வண்டறை சோலைசூழ். சிறைகுலான்னா சிறகுகள் உடைய வண்டுகள் எப்பொழுதும் ரீங்காரம் செய்கின்ற சோலைகள் சூழ்ந்த சிறைகுலா வண்டறை சோலைசூழ், அது சிறகுகள் உள்ள வண்டுகள் எப்பொழுதும் ரீங்கரித்து கொண்டிருக்கிற சோலைகள் சூழ்ந்த கோலநீள் ஆலிநாடன், அழகிய பெரிய திருவாலிநாடன், திருவாலியில் பிறந்தவர், திருவாலிநாடன் போட்டிருக்கார், அங்கே அவதரித்தவர்னு புரிஞ்சுக்கலாம். சிறைகுலா வண்டறை சோலை சூழ் கோலநீள் ஆலிநாடன் கரையுலா வேல் வல்ல கலியன். கரையுலா வேல், வேலில் எப்பயும் எதிரிகளுடைய இரத்தக்கரை இருக்குமா, புரிஞ்சுட்டா? அதாவது இந்த ஆயுதங்கள்லாம் பழிச்சு எப்பயும் சுத்தமாக வச்சுட்டு இருந்தால் சண்டைக்கே யூஸ் ஆகாதுன்னு அர்த்தம், யூஸ் பண்ணலேன்னு கூட அர்த்தம். அதனால் ஆயுதங்களெல்லாம் ஏதோ ஓரளவுக்கு தான் சுத்தம் பண்ணுவான், சில சமயத்தில் அப்படியே விட்டுருவான். அப்படின்னா இந்த ஆயுதமெல்லாம் பயனில் இருக்குங்கிறத காமிக்கிறதுக்கோசரம். அதே மாதிரி தான் கரையுலா, அது எதிரிகளுடைய வேல் வல்ல வேற்படையில் வல்ல கலியன்வாய் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த ஒலியிவை கற்று வல்லார் பாசுரங்களை கற்று வல்லவர்கள் கற்ற வல்லவர்கள். கரையுலா வேல் வல்ல கலியன்வாய் ஒலியிவை கற்று வல்லார் இறைவராய் அரசர்களாய், இறைவன் போட்டிருக்கு, கோவாய் அரசர்களாய் இரு நிலம் காவல் பூண்டு இந்த பெரிய நிலத்தை இந்த பெரிய பூமிக்கு காவலாக இருப்பார்கள். இன்பம் நன்கு எய்துவாரே ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாகவும் இருப்பார்கள். ராஜாக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. எப்போ எதிரி எந்த எதிரி வந்து தாக்குவான்னு தெரியாது, எந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியாது. ஆனால் இவாளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இருக்காது. ஆனால் இன்பம் நன்கு எய்துவாரே இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறைகுலா வண்டறை சோலை சூழ் கோல நீள் ஆலிநாடன் கரையுலா வேல் வல்ல கலியன்வாய் ஒலியிவை கற்று வல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.